என் வாழ்க்கையில கொண்டு வந்தாரு.
பாருங்க, இயேசு உண்மையான ஆண்டவரா இருந்தா என்னை ரட்சிக்கணும்னு நீங்க கேட்டீங்க. அவர் உங்களை மட்டும் இல்ல, உங்க கணவரை ரட்சித்துட்டாரு. இப்போ உங்க மக ரட்சிக்கப்பட்டவளா இப்ப வாழ்ந்துட்டு இருக்கா. உங்க மகளை வந்து நான் பார்க்க ஆசைப்படுறேன், ஜனங்க கிட்ட காட்டணும்னு ஆசைப்படுறேன். அஹ் பரவாயில்லையா சிஸ்டர்? உங்க மகளா இவங்க தான்?
ஆ ஆமாம் ஆ ஆமாம் சிஸ்டர். இவன் மகன் ஸ்ரீ விவேக பாரதி. ரட்சிக்கப்பட்ட பேரும் வந்து ஜாயல் அவ பேர்.
ஜாய்.
ஆமாம், ஆனால் சர்டிஃபிகேட்டில் பேர் இருக்கிறதுனால அவர் ஸ்ரீ விவேக பாரதி இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்கோம்.
ஜெருசலம் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து செகண்ட் இயர் படிக்கிறேன், BTech A I D S.
Very good, very good. எப்படி இருக்கு உங்களோட லைஃப் ஸ்டைல்? இப்ப கர்த்தருக்குள்ள இருக்கிறீங்க. நீங்க எந்த வயசுல ஏசப்பாவை ஏத்துக்கிட்டீங்க உங்க உள்ளத்துல உங்க உள்ளத்துல?
எனக்கு பதினஞ்சு வயசுல இருக்கும்போது நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன்.
ஆ ஆ
எனக்கு அதுக்கு முன்னாடியே நான் ஏசப்பாவை வந்து என் உள்ளத்துல எடுத்துக்கிட்டேன்.
ஆ
இப்போ எப்படி வாழ்க்கை போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு என் அப்பா இருந்து என்னெல்லாம் பண்ணணுமோ அது ஏசப்பா இருந்து பண்றாரு.
ஆ. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென்.
அது என் அப்பா இல்லாதது எனக்கு ஒரு பெரிய இழப்பு தான். பட் எனக்கு அதுலேருந்து எப்படி மூவ் ஆன் ஆகணும், எப்படி அதுலேருந்து எழுந்திரிச்சு வரணும், அது எல்லாமே வந்து ஏசப்பா தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம். ஹல்லேலூயா. ஆமென்.
இத்தனை நாள் வரைக்குமே அவரு தான் பாதுகாத்துட்டு நடத்திட்டு வர்றாரு.
ம்.
இனிமேலும் அவர் தான் பார்த்துப்பாரு.
ஆமென், ஆமென். படிப்பு கூட நைன்டி கிட்ட பர்சன்டேஜ் எடுக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப கர்த்தரை வந்து ஆஹ், ஒருத்தர் ஏத்துக்க, நான் மெய்யான தேவனா இருந்தா நான் என்ன அவருக்கு பிடிக்கணும், எ- என்னை தொடர்ந்து இயேசுக்குள்ள நடத்தணும்னு இந்த மக கேட்டாங்க. ஆனா அவங்க கணவரையும் அவங்க ஆதாயமாக்கியிருக்காங்க. அவர் இறக்கறதுக்கு முன்னாடி கிறிஸ்துக்குள்ளதான் மரிச்சாரு அவரு. அதே போல மகளையும் இப்போ உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் சகோதரி. ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் வந்து அழகா நீங்க ரெண்டு பேரும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினதுக்காக தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you, thank you.
Thank you, thank you, thank you, thank you.
என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த சாட்சி ஒரு ஆசீர்வாதமா இருக்கும்னு விசுவாசிக்கிறேன். நீங்களும் கர்த்தர் உங்களுக்கு செஞ்ச மகிமையை தயவு செஞ்சு மற்றவர்களிடத்துல எடுத்து சொல்லுங்க. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். God bless you all.